முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடன் இணைந்து முறைகேடான சொத்து சேர்த்த வழக்கில் நான்கு ஆண்டுகள் தண்டனை பெற்று பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் ADMK amma கட்சி பொதுச் செயலாளர் சசிகலா அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் பெங்களூரு சிறையில் அவர் அடைக்கப்பட்ட போது அவரது உறவினர் இளவரசியுடன் சேர்ந்திருக்க வேண்டும் என்று கூறி அறை எண் இரண்டை கேட்டு பெற்றார் சசிகலா. ஒரே அறையில் இளவரசியுடன் இருந்ததால் அவரிடம் பேசி சசிகலா பொழுதை கழித்து வந்தார். இந்நிலையில் கடந்த வாரம் திடீரென இளவரசியை பிரிந்து சசிகலா தனி அறைக்கு சென்று விட்டார் என்று தெரியவந்துள்ளது. சசிகலா இப்போது அறை எண் இரண்டிலிருந்து மாறி அறை எண் நான்கில் உள்ளார். இதனை பரப்பன அக்ரஹார சிறைத்துறை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். சிறையில் இளவரசியுடன் ஒரே அறையில் இருந்த சசிகலா சுமார் இரண்டு மாதங்களுக்கு பிறகு திடீரென வேறு அறைக்கு மாறியது ஏன் என்று இதுவரை தெரியவில்லை. சசிகலா அடைக்கப்பட்டுள்ள அறையில் படுக்கை, நாற்காலி, தொலைக்காட்சி, ஏசி என அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கு கொசு அதிகம் என்பதால் கொசு வலையையும் சசிகலா பயன்படுத்துகிறார். புதிய அறைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சசிகலா வெளியே போய் நடைபயிற்சி மேற்கொள்வதை நிறுத்திவிட்டாராம். அதற்கு பதிலாக அறைக்குள்ளேயே நடந்து பயிற்சியை முடித்து விடுகிறாராம். சிறைக்குள் இருப்பதால் தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பது பற்றி தெரிந்து கொள்ள சிறையில் உள்ள நூலகத்திற்கு தினமும் செல்வதை வாடிக்கையாக்கிவிட்டாராம் சசிகலா. அங்கு செல்லும் அவர் தமிழ் தின இதழ்கள், வார இதழ்கள் உள்ளிட்ட பத்திரிகைகளை படித்து வருகிறாராம். பத்திரிகைகளை படித்த பின்னர் தொலைக்காட்சியில் என்ன ஓடுகிறது என்பதை பார்த்து வருகிறாராம் சசிகலா. பெரும்பாலும் ஜெயலலிதா நடித்த பழைய சினிமாக்களை பார்த்து வரும் சசிகலாவிற்கு நன்றாக பொழுது போகிறது என்கிறார்கள் சிறைத்துறை அதிகாரிகள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.